வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போகும் ஒரு மிக முக்கியமான அப்டேட் தமிழ்நாடு பத்திரப்பதிவுத்துறை அறிமுகப்படுத்த உள்ள பத்திரப்பதிவு 3.0 star3.0 மென்பொருள் பற்றிதாம். இந்த புதிய star3.0 system மூலம் இனி சொத்து பத்திரங்களை பதிவு செய்ய சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு நேரில் செல்ல வேண்டிய அவசியம் ரொம்பவே குறையப் போகிறது. ஆமாம் நண்பர்களே, சொத்து வாங்குதல், விற்பனை, தானம், செட்டில்மெண்ட் போன்ற பல முக்கிய பத்திரங்களை ஆன்லைனிலேயே உருவாக்கி பதிவு செய்யும் வசதி இந்த star3.0 மூலம் கொண்டுவரப்பட உள்ளது. இதன் முக்கிய நோக்கம் என்ன தெரியுமா? மக்களின் நேரத்தை மிச்சப்படுத்துவது, அலுவலக நெரிசலை குறைப்பது, முழுமையாக டிஜிட்டல் பதிவு முறைக்கு மாறுவதுதான். இந்த star3.0 மேம்பாட்டின் ஒரு முக்கிய அம்சமாக டிஜிட்டல் சிக்னேச்சர், டிஜிட்டல் கையொப்பம் இனி பத்திரப்பதிவுக்கு கட்டாயமாக்கப்பட உள்ளது. இதனால் என்ன பயன்? பத்திரங்களில் போலி கையெழுத்து, தவறான பதிவுகள் மிகவும் குறைக்கப்படும். மேலும் நண்பர்களே, tnreginet.gov.in என்ற பதிவுத்துறை இணையதளத்தில் star3.0 தொடர்பான தர மேம்பாட்டு பணிகள் நடைபெறுவதால் சில நாட்களில் இணையதளம் தற்காலிகமாக செயல்படாது என்ற அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. இதெல்லாம் பார்த்தால் பத்திரப்பதிவு 3.0 என்பது தமிழ்நாடு பதிவுத்துறையில் ஒரு மிகப்பெரிய டிஜிட்டல் ரெவல்யூஷன் என்று நிச்சயமாக சொல்லலாம். இந்த புதிய முறையால் சொத்து வாங்குபவர்களுக்கும் விற்பவர்களுக்கும் பெரிய நன்மை கிடைக்கப் போகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கள். மேலும் இதுபோன்ற முக்கிய அரசு அப்டேட்ஸ்க்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி நண்பர்களே.